Good evening. எல்லாருக்கும் வணக்கம். And first of all, thank you so much for better opportunity this movie. And special thanks to director sir and producer sir and this movie teams. இந்த மூவியில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த வினோத் அங்கிளுக்கு ரொம்ப thanks. அவங்க இங்கே இல்லை, thank you uncle. And special thanks to director sir for இந்த மூவியில் சான்ஸ் மட்டும் இல்லை, நல்ல ஒரு சப்போர்ட்டும் தந்தது, ரொம்ப thanks. And நீங்கள் எல்லாரும் இந்த மூவி கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும்.
எல்லாத்துக்கும் வணக்கம். சுப்பன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. டைரக்டர் சார் வந்து நெகட்டிவ்ல நிறைய பண்ணியிருக்கேன். பட் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி சார். அப்புறம் ப்ரொடியூசர், ரெண்டே வார்த்தை தான். மதுரையில் சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் எங்களுக்கு வந்து டெய்லி எனக்கும் பாலஹாசனுக்கும் கார் கொடுத்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து டெய்லி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எந்த ப்ரொடியூசரையும் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ நல்ல மனசு, எல்லாரையும் கூட இருக்கிறவங்களும் எல்லாம் எல்லாத்தையும் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி பார்க்காம ஒரு தம்பி மாதிரி பார்த்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் ரொம்ப நல்லா வரணும். அப்புறம் என் கூட நடித்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சாங் சூப்பராக வந்திருக்கு, சாங் சூப்பராக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்லவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சாங்கை ஒரு நாளில் நாங்கள் எடுத்தோன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எப்படி எடுத்தோன்றதும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்டு எனக்கு ட்ரெய்லரில் ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னா, யூஸ்வலி இந்த மேல் ஸ்லாப்புக்கு தான் ஒரு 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 கம்பீரம் இது இருக்கும். அந்த மேல் ஸ்லாப்புக்கு ஃபாலோயிங்காக நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற ஒரு ஸ்லாப் அங்கே வந்திருக்கு. அப்பா சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ட்ரெய்லரில். அண்ட் மாப்பிள்ள like super super, like பார்க்கும்போதே எனக்கு ஏற்ற மாப்பிள்ள கரெக்ட் அப்படின்னு ஃபீல், ஒரு ஒரு பொண்ணும் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அழகாக இருக்கீங்க ஸ்க்ரீனில். ஸோ அவரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் ஆக்சுவலாக. And to the entire team, நாங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறது, காலையில் பாலா சார் எங்களோட இபி, காலையில் வண்டியில் ஏறி ஷூட் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். ஃபோன் எடுப்பார், ஹலோ அப்படியா சரி ஓகே, அப்படியே வண்டி திரும்புவோம், வேற எங்கேயோ போகும், ஒரு பிரச்சனை அங்கே சால்வ் ஆகும், ரிட்டர்ன் இப்படி போயிட்டு இருப்போம், அப்படியா இதோ ஹீரோயினை இறக்கி விட்டுட்டு வரேன். அவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ண ஒரு பர்சனை நானே ஷூட்ஸ் முடிச்சுட்டு கிளம்பும்போது, சார் வாழ்க்கையில் உங்களுக்கு கோவம் வருமா, கோச்சிக்கிட்டு என்ன பண்றது, அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிட வேண்டியதுதான். இந்த ஒரு அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக பேசிட்டு போயிட்டாரு. பட் அதுதான் சொல்றேன், மேபி மைக்ல உங்களுக்கு தெரியல, but my God his patience, the way அவர் ஒரு ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணாரு, ரொம்ப பார்க்கறதுக்கு டீம்ல குணேஷன் சார் சொல்லவே வேணாம்.
ஒரு ஷாட் போயிட்டு இருக்கும்போது அவரோட மனசுல அடுத்த ஷாட்ல என்னெல்லாம் வேணும்ன்றது அவர் பிளான் பண்ணி இந்த ஷார்ட் கட் பிளேபேக் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி கூப்பிட்டு அசிஸ்டன்ஸ் கிட்ட சொல்லிடுவாரு, அடுத்த சீன் இப்படி வரப்போறது, இது வேணும் இது வேணும் இது வேணும், போய் ப்ரிப்பேர் பண்ண, நான் இதை முடிச்சுட்டு வரேன். ஸோ பேரலா ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல இருக்காரு. இந்த அளவுக்கு டேலண்டட் ஒரு டீமோட நான் ஒர்க் பண்ணேன்றது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கு. அண்ட் அதோட ரிசல்ட் தான் அந்த சாங். சிங்கிள் டேல மார்னிங் ஒரு 11க்கு ஆரம்பிச்சு நைட்டு 2க்குள்ள அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அவுட்புட் வந்திருக்கு. பார்க்க எனக்கு இங்க சிங்கரோட கண் கலங்குது, பக்கத்துல உட்காந்துருக்கிற ஆக்டரோட கண்ணும் கலங்குது, ரெண்டு பேரும் எப்படி பாத்துக்கிறோம், கண் கலங்குது இல்ல? ஆமா, சூப்பரா இருக்கு. So we are so happy. And முக்கியமா இந்த படத்துல அட்லீஸ்ட் நான் நடித்த என்னோட ரோல் பத்தி சொல்லணும்னா, சோஷியல் மீடியா இன்னைக்கு வந்து சும்மா பாத்ரூம்ல உட்காந்து கூட ரீல்ஸை தான் நம்ம தட்டுவோம், எல்லாரும் பண்ணுவோம், நோ சொல்லாதீங்க. எல்லாரும் பாத்ரூம்ல உட்காந்து இந்த தட்டுற ரீல்ஸால எவ்வளோ பிரச்சனை வருது. ஒரு சோஷியல் மீடியால ஹாய் அப்படின்னு ஒரு டிஎம் வருதுல எவ்வளோ பிரச்சனை வருது. அந்த ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற யூத்துக்கு கனெக்ட் ஆகும். Because நம்ம எல்லாருமே அதில் இருக்கோம். ஸோ அந்த ரோல் எனக்கு பண்ண கிடைச்சதுலையும் ரொம்ப ரொம்ப thanks. கரெக்டாக அந்த ஒரு ரோலுக்கு என்ன சூஸ் பண்ணதுக்கு. It is all in all ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில். ஸோ நல்லா வந்திருக்கு, கனெக்டிங்கான நிறைய விஷயங்களும் இருக்குது. அண்ட் நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்னோட நிறைய படங்களுக்கு ப்ரெஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
2009 ஒரு சினிமாவுக்காக நான் முத முத ப்ரெஸ்ஸை சந்திச்சது. மதுரை டு தேனி வழி ஆண்டிப்பட்டிக்காக ஒரு ப்ரெஸ் மீட். அப்போ சொன்னோம், சார் பெரிய பிரம்மாண்டமான விஷுவல்ஸ் கிடையாது, பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது, எங்களை யாருன்னே தெரியாது, ஆரம்பிக்கிறோம், பிடிச்சிருந்தா கொண்டு போய் சேருங்கன்னோம். ஸோ மதுரை டு தேனி இன்னைக்கு கண்டிப்பாக தெரியாத 100 பேர்கிட்ட சொன்னோம்னா ஒரு 75 பேருக்காவது தெரியும். ஸோ அப்படி தான் கொண்டு போனீங்க. இந்த படமும் அப்படி தான், பெரிய பிரம்மாண்டமான எந்த விஷுவலும் இல்லை. டெய்லி ஒன்று கண்டிப்பாக படம் பார்க்குறவங்க வீட்டில் இது நடந்திருக்கும், இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில், இல்லை நியூஸில், டிவியில் எப்படியாவது இந்த விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாங்கல்ல, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம் டைம், அவ்வளோதான். ஸோ மறுபடி இப்போ கிட்டத்தட்ட கொரோனா ஒரு 5-6 வருஷம் கழித்து மறுபடியும் உங்களெல்லாம் சந்திக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் இல்லையா, அந்த சினிமாவுக்குள்ளே இருக்கணும், சினிமா சார்ந்து பேசணும், சினிமாவிலேயே இருக்கணும். நான் எல்லாட்டையும் சொல்லுவேன், நம்ம சினிமா உண்மையாக நேசிச்சோம்னா கண்டிப்பாக சினிமா கைவிடாது அப்படின்ட்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம், தெருவுக்கு வந்துட்டோம், வீணாக பண்ணோன்ட்டு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவங்களுடைய ஆட்டிடியூட்ஸும் அவங்களுடைய செயல்கள் மட்டும்தான் அவங்களை கொண்டு வந்திருக்குமே தவிர சினிமாவை நேசித்த யாருமே இன்றைக்கி தெருவிலலாம் இல்லை அப்படின்றது ஏன் நம்பிக்கை. ஏன்னா நாங்கள் பண்ண மதுரை டு தேனி ஆகட்டும், சனிக்கிழமை சாயங்காலம் 5 மணி ஃபஸ்ட்டு டிஎஸ்எல்ஆர்ல பண்ணி ஒரு லிம்கா ரெக்கார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் முயல்னு ஒரு படம் பண்ணோம், நிறைய ஃபோட்டோ வீடியோகிராஃபர்ஸ்லாம் சேர்ந்து.
இவ்வளவு நடந்து கொரோனாவில் எந்த வாய்ப்பும் இல்லாமல் நான் சென்னையிலேருந்து மதுரை போயிட்டேன். மதுரையில் இருந்தப்பவும் நான் ஒவ்வொரு நாளும் அந்த சினிமாவை நேசிச்சுட்டே இருந்தேன். அதுதான் ஒரு பாண்டியன், எங்களுடைய ரோட்டரி பாண்டியன் கிளப்பில் நான் இணைந்தது. அங்கே நான் என்னுடைய தயாரிப்பாளரை பார்த்தது, யதார்த்தமாக பேசினது. ஆக்சுவலாக நான் கொஞ்ச நாளாகவே எந்த ப்ரொடியூசர்ட்டையும் பெருசாக நான் ஆரம்பத்துலேருந்தே நண்பர் மதுரை தனி விமல் சார் அவங்க ஒரு கொஞ்சம் பணம் கொண்டு வந்தாங்க, மீதியை நான் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணோம். ஆனால் எனக்கு ப்ரொடியூசர் ஆகணும்னு எந்த ஆசையும் கிடையாது. சினிமாட்டோகிராஃபர், டைரக்டர், இப்படி ஒவ்வொரு படமுமே நாங்கள் கொஞ்சம் போட்டு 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 தான் பண்ணிட்டே வந்தேன். ஒரு ஸ்டேஜில் நிப்பாட்டி இனிமேல் நம்ம பணம் போடக்கூடாது. அதில் நிறைய தலைவலி உண்டு. எப்படி காயத்ரி சொன்னாங்களோ, என்னுடைய அத்தனை தலைவலிகளையுமே பார்த்துக்கிறது என்னுடைய நண்பன் அவன் பாலா தான். ஏன்னா நாங்கள் தான் சேர்ந்து சேர்ந்து ஓடணும். அப்போ நானும் ஒன்று பேசணும், நண்பா ஒரு ப்ரொடியூசர் நம்ம 10 பைசா கூட நம்ம கை காசு போட்டு கடன் வாங்கி போட்டு இது இல்லாமல் ரிலாக்ஸ்டாக ஒர்க் பண்ணணும். ப்ரொடியூசர் என்கிட்ட கேள்வி கேட்கணும், உனக்கு என்ன சொல்கிற டயத்தில் பணம் வருது, வேலையை பாடுறா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொடியூசர். இப்படி ஒரு வேலையை பார்க்கணும்னு நிறைய நாள் யோசிச்சிருக்கோம். அப்படி கிடைச்சவர் தான் ஆனந்த முருகன் சார். ஒரு சின்ன இதில் ஆரம்பித்தோம். அப்படியே வந்து இந்த படம் இப்போ எல்லாத்துக்குமே தடங்கல்கள் இருக்கும், அது மாதிரி நிறைய கண்டிப்பாக நான் அதை கண்டிப்பாக இந்த படம் எல்லாட்டையும் போய் சேருன்ற நம்பிக்கை உண்டு. மறுபடியும் உங்களை சந்திப்போம். அப்போ நான் இன்னும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அப்போ வந்து அவர் ஒரு பட்ஜெட், இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் பண்ணலாமா யோசித்தோம். மொதல் ஒரு 3-4 நாள் வேலை பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆக்சுவலாக இந்த படம் பண்ணும்போது, சார் ஷூட்டிங் செலவுகளை மட்டும் பாருங்கள், போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கெலாம் நான் என்னுடைய நண்பர்கள் நிறைய இருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன், இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு ஆரம்பித்தோம். கொஞ்ச நாள் ஷூட் பண்ணி இந்த டீமெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இன்னைக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி சோலோ ப்ரொடியூசர், அவரே போஸ்ட் ப்ரொடக்ஷனே நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னாங்க. அப்படி தான் இது வந்துச்சு.